ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. இந்த நாளிலே கூட விசேஷமா என்னுடைய மகனுடைய மகன் ஜான் ஜோசப்பினுடைய பிறந்த நாள். பிரியமானவர்களே, கர்த்தர் பதினெட்டு வருஷங்கள் மகனை அற்புதமாய் ஆச்சரியமாய் ஆண்டவரே போதித்து நடத்தி கொண்டு வந்தார். இந்த பத்தொன்பதாவது வயதிலே கூட மகனுடைய பிறந்த நாளை காணும்படியா ஒரு ஆண்டை கர்த்தர் கூட்டி கொடுத்திருக்கிறார். தேவன் மகனுடைய ஆயுசு நாட்களை பூர்ணப்படுத்தி ஆசீர்வதித்து சகலவற்றிலும் ஊழியங்களிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக படிப்புகளிலும் கர்த்தர் மகனை உயர்த்தும்படியாக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு பலன் இல்லாமல் இருக்கலாம், சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கலாம். இன்றைக்கு மூன்று காரியத்தை கர்த்தர் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ம் முப்பரி நூல் சீக்கிரம் வராது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது போல பலனும் சமாதானமும் ஆசீர்வாதத்தையும் இன்றைக்கு மொத்தமாய் நமக்கு கொடுக்க ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். எப்படி பாஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? வேத வசனம் அப்படிதான் சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதினோராவது வசனம், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி. பிரியமானவர்களை, யாருக்கு? அவருடைய ஜனத்திற்கு. இன்றைக்கு நாம் அவருடைய ஜனம் என்பதை விசுவாசித்தால் போதும். நாம் அவருடைய பிள்ளை, நான் அவருடைய மகன், நான் அவருடைய மகள் என்கிற விசுவாச நம்பிக்கை உனக்குள்ளாக இருந்தால் போதும். அதை வரவைத்துக்கொள். எப்படி வரவைத்துக் கொள்ள முடியும்? இந்த வேத வசனத்தை நீ தியானிக்க, இந்த வேத வசனத்தை நீ படிக்க, நீ படிக்கும்போது ஒரு நம்பிக்கை, நம்பிக்கையோடு கூட ஒரு விசுவாசத்தை கர்த்தர் உனக்குள்ளாக கொடுக்க இயேசு போதுமானவராய் இருக்கிறார். பலன் இல்லாமல் இருக்கிற உன் வாழ்க்கையில பலனை கர்த்தர் கொடுக்கிறார். சமாதானம் இல்லாமல் வாழ்கிற உன் வாழ்க்கையில சமாதானத்தை கொடுக்கிறார். ஆசீர்வாதம் இல்லாமல் வாழ்கிற உன் வாழ்க்கையில கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அவர் கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். கொடுப்பேன் என்று சொன்னவர் கொடுக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். தம்முடைய ஜனத்துக்கு ஆண்டவரே பலனை கொடுத்து சமாதானத்தை அருளி உன் ஆண்டவரை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. அப்படியே ஆண்டவரே, பலன் இல்லாதவர்கள் இப்பொழுது பலனை பெற்றுக்கொள்ளும்படியா ஜெபிக்கிறேன். சமாதானம் இல்லாதவர்கள் ஆண்டவரை சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும்படியா ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதம் இல்லாதவர்கள் இப்பொழுது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாளிலே மூன்று காரியத்தை மொத்தமா கர்த்தர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன் அப்பா. அப்படியே நீர் ஆண்டவரே எங்களுக்கு பலன் கொடுத்து ஆண்டவரே சமாதானத்தை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்ததற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் சுவாமி.
அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கூட பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் ஆண்டவரே இந்த சமூகத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. விசேஷமா இந்த நாளிலே ஆண்டவரே ஜான் ஜோசப்னுடைய மகன் ஆண்டவரே ஜான் ஜோசப்னுடைய பிறந்த நாளை காணும்படியே கர்த்தர் கிருபை செய்திருக்கிறேன். இந்த பிறந்த நாளிலே ஆண்டவரே மகனை ஆண்டவரே பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் சுவாமி, பெரிய காரியத்தை செய்யுங்க ஏசப்பா. இந்த நாளிலே கூட ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆண்டவரே அப்பா ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதித்து உயர்த்தும்படியா ஜெபிக்கிறேன். விசேஷமாய் ஆண்டவரே பலன் இல்லாதவர்களுக்கு ஊழியத்துல பலனை தாங்க ஆண்டவரே, சமாதானம் இல்லாதவர்களுக்கு சமாதானத்தை தாங்க, ஆசீர்வாதம் இல்லாதவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து வழி நடத்துங்க. அப்படியே ஆண்டவரை நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். மீண்டுமாய் மகன் ஜான் ஜோசப்பை ஒப்புக் கொடுக்கிறோம். மகனுக்கு பலனை கர்த்தர் கொடுத்து ஆண்டவரே சமாதானத்தை கொடுத்து ஆண்டவரே ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதித்து நடத்தும்படியா ஜெபிக்கிறோம். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறீர்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.